அத்தா,
சிட்டாக துள்ளி துள்ளி வா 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 வா, பட்டாடை பின்ன பின்ன வா. சிட்டாக துள்ளி துள்ளி வா, பட்டாடை பின்ன பின்ன வா.
எண்ணத்திலே கண் பட்டதோ என்னென்னவோ தென்பட்டதோ, சிட்டாக துள்ளச் சொன்னதோ, பட்டாடை பின்னச் சொன்னதோ, சிட்டாக துள்ளச் சொன்னதோ, பட்டாடை பின்னச் சொன்னதோ.
அம்மானின் பெண்ணை கண்டு ஆதாரம் இல்லை என்று, அம்மானின் பெண்ணை கண்டு ஆதாரம் இல்லை என்று
அச்சாரம் கொண்டு வந்ததோ, சிட்டாக துள்ளச் சொன்னதோ,
சிட்டாக துள்ளி துள்ளி வா.
தோட்டம் ஒன்று நேரில் வந்து ஆடச் சொன்னதோ, தோகை கொண்ட காதல் சென்று பாடச் சொன்னதோ. தோட்டம் ஒன்று நேரில் வந்து ஆடச் சொன்னதோ, தோகை கொண்ட காதல் சென்று பாடச் சொன்னதோ.
ஆடை கட்டி மேடை கட்டி தென்றல் வந்ததோ, ஆடை கட்டி மேடை கட்டி தென்றல் வந்ததோ, வாடைப்பட்டு ஆசை நெஞ்சில் மின்னல் வந்ததோ, வாடைப்பட்டு ஆசை நெஞ்சில் மின்னல் வந்ததோ.
செவ்வந்தி பூவை கண்டு சிந்தாத தேனை கண்டு, செவ்வந்தி பூவை கண்டு சிந்தாத தேனை கண்டு
கொண்டாட்டம் போடச் சொன்னதோ, சிட்டாக துள்ளி துள்ளி வா, பட்டாடை பின்ன பின்ன வா.
தாழம் பூவின் வாசம் வந்து பேசச் சொன்னதோ, தட்டிச் செல்லும் முத்துக்கிண்ணம் காணச் சொன்னதோ. தாழம் பூவின் வாசம் வந்து பேசச் சொன்னதோ, தட்டிச் செல்லும் முத்துக்கிண்ணம் காணச் சொன்னதோ.
அத்தை பெற்ற பெண்மை என்ன அச்சம் கொண்டதோ, அத்தை பெற்ற பெண்மை என்ன அச்சம் கொண்டதோ, ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் மிச்சம் கொண்டதோ, ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் மிச்சம் கொண்டதோ.
போனாலும் போகாதென்று தானாக முன்னே வந்து, போனாலும் போகாதென்று தானாக முன்னே வந்து
பொன்னாடை கட்டிக்கொண்டதோ சிட்டாக துள்ளி துள்ளி வா, பட்டாடை பின்ன பின்ன வா.
எண்ணத்திலே கண் பட்டதோ என்னென்னவோ தென்பட்டதோ, சிட்டாக துள்ளச் சொன்னதோ, பட்டாடை பின்னச் சொன்னதோ.
என்ன லட்சுமி அங்கே இருக்கிற? இனிமே நீ தான் எனக்கு சாப்பாடு பரிமாறணும். போ, உள்ள போய் எல்லாம் கொண்டா. ஏன் பேசாம நிக்கிற? எனக்கு நீ சாப்பாடு பரிமாற மாட்டியா? லட்சுமி, ஏன் அழற? அடவே, உள்ள வரக்கூடாதுன்னு அம்மா சொன்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இதோ பாரு, பெரியவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நாம அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. உன் கையால சாப்பிடணும்னு எவ்வளவு ஆசையா வந்திருக்கேன். போம்மா. அம்மா கோச்சுப்பாங்களேன்னு பயப்படுறியா? அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த கோபமெல்லாம் ரெண்டு நாள்ல சரியா போயிடும். அப்புறம் உன் நல்ல குணத்தை பார்த்துட்டு என் மருமக போல உண்டா, என் மருமக போல உண்டான்னு ஊரெல்லாம் சொல்ல போறாங்க பாரு. அது மட்டும் இல்ல, ஒரு பொண்ணு மாமியார் பேச்ச தட்டி நடந்தா கூட கெட்ட பேர் ஏற்படாது. ஆனா புருஷன் பேச்ச கேட்கலன்னா உனக்கு தெரியுமில்ல. போம்மா, என்கிட்ட நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும். எங்க பாப்போம்.
லட்சுமி, எங்க பாக்குற? தட்டு நிறைய சாதத்தை போட்டுக்கிட்டே இருந்தா வயத்துல இடம் வேண்டாம். முத்தையா, அம்மா சாப்பிட்டாங்களா?
இல்லைங்க.
என்ன இல்லையா?
ஆமாங்க, மத்தியானம் கூட சாப்பிடலீங்க.
இரு லட்சுமி, அம்மா பார்த்துட்டு வரேன். அம்மா சாப்பிடலையம்மா? ஏமா பேசாம இருக்கீங்க? நீங்க சாப்பிடலன்னு நான் கூட சாப்பிடலம்மா.
எனக்காக நீ ஒண்ணும் பரிதாபப்பட வேண்டாம். எனக்காக நீ சாப்பிடாம உடம்பு கெடுத்துக்க வேண்டாம்.
இப்படி சாப்பிடாம இருந்தா உங்க உடம்பு மட்டும் கெடாதம்மா. வாங்கம்மா, வந்து சாப்பிடுங்கம்மா.
இல்ல ராமு, எனக்கு இஷ்டம் இல்லை.
இப்படி ஏம்மா என்ன சித்திரவதை பண்றீங்க? நான் ஏதாவது தவறு செய்திருந்தா சொல்லுங்கம்மா.
என் உத்தரவில்லாம அந்த பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு கூட்டிக்கிட்டு வந்ததே பெரிய தவறு.
அம்மா,
அந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்.
என்னம்மா அது? தெய்வம் அவளை பேச முடியாத ஊமையா படைச்சதுக்காக அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை தரலாமா? அம்மா, அவளுக்கு மென்மையான உள்ளம்மா. இந்த அதிர்ச்சி அவளால தாங்கவே முடியாது.
ராமு, அவளுடைய வாழ்வுக்காக நீ பாக்குற, ஆனா பெத்த மகனுடைய வாழ்க்கை நல்லபடியா அமையணுமேன்னு தாய் நினைக்கிறதுல தவறில்லையே. ராமு, இன்னைக்கே உன்னை நான் ஒரு குழந்தையாதாண்டா நினைக்கிறேன். உனக்கு வரப்போற மனைவி எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் எவ்வளவு கற்பனை செஞ்சு வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனா ஒரு பொம்மை பெண் வேண்டாம் ராமு, வேண்டாம். உனக்கு மனைவியா வேண்டவே வேண்டாம்.
அம்மா, ஒரு புனிதமான பந்தத்தை இவ்வளவு சீக்கிரம் உடைச்சிருக்க முடியுமா அம்மா?
தாய் மகங்கிற சொந்தத்தை விட நேத்து ஏற்பட்ட உறவு பெருசுன்னு நீ நினைச்ச நீ அவளோடையே வாழ்க்கை நடத்து. தாய அடியோட மறந்துடு.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? நான் உங்களை மறக்கிறதா?
ஆமா ராமு, அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் சத்தியமா சொல்றேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
அம்மா, நாளைக்கு அவளை கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துடுறோம், விட்டுட்டு வந்துடுறோம்.
கானகத்தை தேடி இன்று போகிறாள். கானகத்தை தேடி இன்று போகிறாள். சுவைக்கள் இறக்கும் மலர் கூந்தல் ஜானகி. மானினத்தை தேடி இன்று போகிறாள். தன் மணவாளன் கட்டளையால் ஜானகி. மானினத்தை தேடி இன்று போகிறாள். தன் மணவாளன் கட்டளையால் ஜானகி. கானகத்தை தேடி இன்று போகிறாள். சுவைக்கள் இறக்கும் மலர் கூந்தல் ஜானகி. தேடி வந்த மாளிகையில் ஆதரவில்லை. அவள் தேர் செல்லும் பாதையில் தெய்வமும் இல்லை, தெய்வமும் இல்லை. தேடி வந்த மாளிகையில் ஆதரவில்லை. அவள் தேர் செல்லும் பாதையில் தெய்வமும் இல்லை, தெய்வமும் இல்லை. பாவை அவள் வழக்கில் ஒரு சாட்சியும் இல்லை. தன் பாவமல்ல என்று சொல்ல வார்த்தையும் இல்லை, வார்த்தையும் இல்லை. கானகத்தை தேடி இன்று போகிறாள். சுவைக்கள் இறக்கும் மலர் கூந்தல் ஜானகி. ஊமை கண்ட கனவை அவள் யாரிடம் சொல்வாள்? இன்று ஊர் சொல்லும் வார்த்தையில் வேறிடம் செல்வாள், வேறிடம் செல்வாள்.
ஊமை கண்ட கனவை அவள் யாரிடம் சொல்வாள்? இன்று ஊர் சொல்லும் வார்த்தையில் வேறிடம் செல்வாள், வேறிடம் செல்வாள். நாயகனின் நெஞ்சில் அவள் ஆசைகள் வைத்தாள். அந்த நாயகனோ தாயகத்தை பூசைகள் செய்தான், பூசைகள் செய்தான். கானகத்தை தேடி இன்று போகிறாள். சுவை கள்ளிறக்கும் மலர் கூந்தல் ஜானகி. சீதை கொண்ட ராமனுக்கே சஞ்சலம் என்றால் இந்த தேவியின் ராமனுக்கு நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே? சீதை கொண்ட ராமனுக்கே சஞ்சலம் என்றால் இந்த தேவியின் ராமனுக்கு நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே? காலமகள் ஜானகிக்கு ஆறுதல் சொன்னாள். என் கண்மணிக்கும் அவளேதான் ஆறுதல் சொல்வாள், ஆறுதல் சொல்வாள். கானகத்தை தேடி இன்று போகிறாள். சுவை கள் இறக்கும் மலர் கூந்தல் ஜானகி.